திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் ஆடி கிருத்திகை விழா கோலாகலம். அலகு குத்தியும் காவடி எடுத்தும் கந்த பெருமானை தரிசனம் செய்த பக்தர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பிரசித்தி பெற்ற கந்தசுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தை மாசி, சித்திரை, ஆடி மாதங்களில் வருகின்ற கிருத்திகை விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதுபோல ஆடி கிருத்திகை இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிருத்திகை திருநாளை ஒட்டி அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. பின் சிறப்பு அர்ச்சனைகளும் தீப ஆராதனைகளும் சுவாமிக்கு காண்பிக்கப்பட்டன. இந்நாளில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் முடி காணிக்கை செலுத்தியும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மாலை உற்சவருக்கு மகா அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து இரவு வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கந்தசுவாமி பெருமானின் திருவீதி உலா மாட வீதிகளில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
பக்தரை பந்தலிலே தேன்பாடு புரிகின்றார்.